ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
MR Motion Pictures தயாரிப்பில் சாம் இயக்கத்தில் வெளியாகும் யோலோ செப்டம்பர் 12 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
ஒருத்தருக்கு வந்து நஷ்டமாவும் அதே வீடு இன்னொருத்தருக்கு வந்து நிறைய சந்தோஷம் கொடுக்குது, நிறைய லாபம் கொடுக்குதுன்னா இது என்ன மாதிரியான டிசைன் அம்மா?
ஒருத்தர் கடனாளியாகி அந்த வீட்டை விட்டு வெளியில போயிடுறாரு. அதே வீட்டை வாங்கின இன்னொரு நபர் அந்த இடத்துல பொருளாதாரத்துல நல்லா இருக்காருன்னு சொன்னா அங்க அந்த வீட்டுக்குள்ள இப்போ ரீசெண்டாக நேற்று நான் சென்னையில் ஒரு வீடு பார்த்தேன். ஒரே பையன், ஒரு பொண்ணு. பொண்ணுக்கு மேரேஜ் பண்ணி கொடுத்தாச்சு. இந்த வீடு கட்டுறதுக்கு முன்னாடியே. இந்த வீடு தெற்கு பார்த்த வீடு, தெற்கு சரிவான இடம். ப்ளஸ் வந்து அந்த இடத்துல வந்து தென்மேற்கு பாதிக்கப்பட்டிருக்கு, வடமேற்கும் கட்டு. பையன் மனநலத்தில் பாதிக்கப்பட்டிருக்கான். 32 வயசாச்சு. அந்த ஒரு பையனை வச்சுக்கிட்டு அந்த பெண்மணியை பார்க்கவே அவ்வளவு பரிதாபமாக இருந்துச்சு.
அதே மாதிரி நம்மளோட நேயர் ஒருத்தர் வந்து நம்மளோட முகநூல் பக்கத்துல ஒரு கேள்வி வச்சிருக்காரு. அவரோட வீட்டுல வந்துட்டு வாரத்துக்கு ஒரு முறையாச்சு பூரான், பாம்பு போன்ற விஷ ஜந்துக்கள் வந்து வந்துட்டே இருக்குன்னு சொல்றாரு. இதுக்கு என்ன காரணமா இருக்கும்? வாஸ்து இதுல பிரச்சனை இருக்கா?
நிச்சயமா வாஸ்து நெகட்டிவா இருக்கும்போது தான் வீட்டோட எனர்ஜி நெகட்டிவா மாறும். அப்போ வந்து இந்த மாதிரி விஷயங்கள் வர்றது சகஜமா இருக்கும். அதுல வந்து குறிப்பா அதெல்லாம் ஒரு பாசிட்டிவிட்டி. ஒரு வீட்டில் வந்து சிட்டுக்குருவி கூடு கட்டுது அப்படின்னா அந்த இடத்துல வந்து நல்ல ஒரு பெரிய அதிர்ஷ்டம், பெரிய லக்கு வரப்போகுதுன்னு அர்த்தம்.
நல்லா ஒபீடியண்டா இருக்கிற ஃபேமிலி, அவங்க பொண்ணுமே சரி நல்லா படிச்சுட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட் போறாங்க. அங்க போனா வந்து எல்லாமே அப்படியே தலைகீழ திரும்பிடுது. அவங்க பொண்ணு வந்து ஒருத்தங்களை காதலிச்சு அவங்க கூட போயிட்டாங்க.
நம்மளை விட்டு விலகுறாங்க ஃபர்ஸ்ட் அப்படின்னாவே அங்கே வந்து நார்த் வெஸ்ட் பிரச்சனை இருக்கும். இதில் குறிப்பாக இந்த லவ் மேரேஜ் அப்படின்னா ஆணித்தரமாக சொல்கிறேன், அந்த வீட்டில் நார்த் வெஸ்ட்டு ஏதாவது டிஃபால்ட்டாக பிரச்சனை இருக்கும். சென்ற மாதத்தை விட இந்த மாதம் உங்களோட இன்கம் ஆகட்டும், உங்களோட மகிழ்ச்சி ஆகட்டும் நிச்சயமாக ஒரு படி உயர்ந்திருக்கும். இது கலர் தெரப்பியில் வேர்ல்டு லெவலில் பயன்படுத்தக்கூடிய எங்களை மாதிரி பிராணிக் ஹீலர்ஸுக்கு எங்களோட குருநாதர்கள் சொல்லக்கூடிய விஷயத்த நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.
IBC Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வந்து இந்தியாவின் புகழ்பெற்ற வாஸ்து வல்லுநர் டாக்டர் சஷ்டி ஸ்ரீ டி சரவணதேவி இணைந்திருக்காங்க. வணக்கம் அம்மா.
வணக்கம்மா நற்பவிம்மா.
போன வாட்டி வந்து நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. அரசியலா இருக்கட்டும், ஒரு வீடு வாங்கி அதுல இருக்கிற பிரச்சனைகள், அதுல குடும்பத்துல இருக்கிற பிரச்சனைகளை பத்தி நிறைய பேசினோம். இந்த வாட்டி என்னன்னா வந்து ஒருத்தர் வந்து ஆசை ஆசையா பார்த்து பார்த்து ஒரு வீடு கட்டுறாரு. அங்க போய் அவர் வாழ்றப்போ வந்து நிம்மதி இல்லை, அவருக்கான சந்தோஷம் இல்லை, லாபம் இல்லை, நிறைய நஷ்டம் வருது. அதுக்கப்புறம் அந்த வீடை வித்துட்டு எதுவுமே இல்லாம போறாரு. ஆனா அந்த அதே வீடை ஒருத்தர் வாங்குறாரு. அவரு வந்து அங்க வாழ்றப்போ சந்தோஷமா நல்லா செழிப்பா இன்னொன்னு ஒரு வீடுமே வாங்குற அளவுக்கு இருக்கு. ஒருத்தருக்கு வந்து நஷ்டமாவும் அதே வீடு இன்னொருத்தருக்கு வந்து நிறைய சந்தோஷம் கொடுக்குது, நிறைய லாபம் கொடுக்குதுன்னா இது என்ன மாதிரியான டிசைன் அம்மா?
நிச்சயமா இது வந்துங்கம்மா ஒரு திசை பாதிக்கப்பட்ட, இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், ஒரு வீட்டோட வடக்கு திசை ரொம்ப நம்ம கவனித்து பார்க்கணும். அது ரைட்டு திரும்பியிருக்கா லெஃப்ட்டு திரும்பியிருக்காங்கிறத பார்க்கணும். ப்ளஸ் வந்து அந்த இடத்துல வந்து 16 பிரிவுகளாக இந்த 360 டிகிரிக்குள்ளே இந்த வாஸ்துவை பிரித்து பார்க்கணும். இதெல்லாம் நம்ம சொல்கிறோம். இதில் வந்து ஒரு பிரிவு ஒரு 22.5 டிகிரி பாதிச்சதுன்னா அதில் வந்து பல காரணங்கள் இருக்குது. ஒன்று ஹெல்த்தில் பிரச்சனை வரும், அல்லது ஒன்று வெல்த்தில் பிரச்சனை வரும், அல்லது ஃபேமிலிக்குள்ளே ரிலேஷன்ஷிப்பில் பிரச்சனைகள் வரும். இந்த மாதிரி ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு விஷயம் இருக்கும். ஒருத்தர் வந்து பணத்தில் வந்து பணத்தால் பாதிக்கப்பட்டு கடனாளியாகி ஒரு இடத்த சேல் பண்ணிட்டு போகிறாங்க அப்படின்னா அது வந்து அந்த வாஸ்து வந்து அவங்களோட அந்த ஒரு பாதிப்பை மட்டும் கொடுத்துரும். இப்போ இன்னொருத்தர் நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த இடத்த வந்து வாங்குறாங்க, வாங்கின பிறகு அவங்க ரொம்ப நல்லாவே இருக்காங்க அப்படின்னு நம்ம எதை வச்சு முடிவு பண்ணுறோம் அப்படின்னா அவங்க கிட்ட இருக்கிற பொருளாதாரத்தை வச்சு அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க, அவங்க வந்து நல்ல வசதி வாய்ப்புகளோட கார் பங்களான்னு நல்லா இருக்காங்க அப்படிங்கிறத மட்டும் நம்ம யோசிப்போம். ஆனால் உள்ளுக்குள்ள அந்த திசை பாதிக்கப்பட்டால், இப்போ உதாரணத்துக்கு வடமேற்கு வடக்கு பாதிச்சா அந்த இடத்துல வந்து ஹெல்த்து, அதாவது நரம்பு தொடர்பான விஷயங்கள், எலும்பு, ஸ்கின் விஷயங்கள், இது எல்லாமே பாதிக்கப்படுங்கிறது ஹெல்த்தில் சொல்லுவோம். அது போலவே கடன் அதிகமாகும், தொழில் கூட்டு தொழில் பண்ண தொழில் பண்ணுறவங்க கூட தொழில் பண்ணுறவங்க நம்மளை ஏமாற்றிடுவாங்க, பெண்கள் ஆண்களோட திருமண வாழ்க்கை பாதிக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயம் சொல்லுவோம். அப்போ ஒருத்தருக்கு வந்து இப்போ ஒருத்தர் ஒரு வீடு வந்து ஒருத்தர் கடனாளியாகி விற்றுட்டு ஒன்றுமே இல்லாமல் அந்த வீட்டை விட்டு போகிறாங்க. ஆனால் அதை வாங்கின ஒரு நபர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்காங்க அப்படின்னா அந்த திசை வந்து பணத்தை அவருக்கு கொடுத்துருச்சு. அதான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வாஸ்து பாதிக்கப்பட்டால் ஒன்று பொருள் பற்று, பொருளால் அவங்களுக்கு வந்து பிரச்சனைகளை கொடுக்கும், அல்லது பொருளை கொடுத்துச்சுன்னா உயிர் பற்று, அதாவது நம்மளோட வாழ்வியல் தொடர்பான, நம்மளோட மனநலம் சார்ந்த, நம்மளோட உறவுகள் சார்ந்த பிரச்சனை ஏதோ ஒன்று அவங்களுக்கு நிச்சயமாக இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆணித்தரமாக நான் சொல்ல முடியும் என்னால். ஏன்னா பணத்தால் ஜெயிச்சிட்டோன்னா நம்ம ஜெயிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறோம், நிச்சயமாக அது கிடையவே கிடையாது. இருப்பியலை பொறுத்த வரைக்கும் இந்த 16 திசைகளும் சரியாக இருந்தால் ஆவரேஜான, அதாவது ஒரு 50% மார்க் வாங்கின ஒரு மாணவன் எப்படி அவன் வாழ்க்கையில் வந்து சீராக முன்னேற்றத்துக்கு படிப்படியாக வரணும், அது போல் ஒரு குடும்பத்தை வாழ வைக்கக்கூடியது இருப்பியல் அப்படிங்கிற நம்மளோட சப்ஜெக்ட். இப்போ இதில் நம்ம பார்த்தது, நம்ம வந்து ஒருத்தர் தோல்வி அடைகிறாங்க, ஒருத்தர் ஜெயிச்சுக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்லும் பொழுது ஒருத்தர் கடனாளியாகி அந்த வீட்டை விட்டு வெளியில் போயிடுறாரு. அதே வீட்டை வாங்கின இன்னொரு நபர் அந்த இடத்துல பொருளாதாரத்தில் நல்லா இருக்காருன்னு சொன்னால் அங்கே அந்த வீட்டுக்குள்ளே குடும்ப உறவுகள்லையோ அல்லது ஒரு இளம் விதவையோ அல்லது ஒரு ஹேண்டிகேப்டாக யாராவது ஒருத்தரோ இருக்கும் பொழுது இந்த வாஸ்து அப்படி வாஸ்துக்கு அது ஒரு பரிகாரமாக செயல்படுகிறது. ஒரு வீடு வந்து பாதிக்கப்பட்டு கடனாளியாகி ஒருத்தர் வித்துட்டாங்க, ஒருத்தர் வாங்கும் பொழுது அங்கே வந்து அவங்க நல்லா இருக்காங்க பொருளாதாரத்துலையோ இல்லை மற்ற விஷயங்கத்தில் ஓரளவுக்கு தாக்கு பிடிக்கிறாங்க அப்படின்னா, அவங்க கூட அந்த குடும்ப உறுப்பினரில் ஒருத்தர் கணவனை இழந்த மனைவியோ, மனைவி இழந்த கணவனோ, இளம் விதவையோ, இல்லை ரொம்ப நாள் திருமணமாகாத ஒரு நபரோ, அல்லது ஹேண்டிகிராஃப்டாவோ அல்லது ஒரு மனநலம் பாதித்தவராவது நிச்சயமாக அந்த வீட்டில் இருக்கணும் அப்படிங்கிறது வாஸ்துவோட ரூல். நிச்சயமாக அது ஒவ்வொரு இடங்களும் செயல்படுகிறது. ஒரு பணம் நிறையா இருக்குது, கார் நிறையா இருக்குது, நல்லா இருக்காங்க வெளி தோற்றத்துக்கு அப்படின் போது வீட்டுக்குள்ளே இது போல் ஒரு நபர் இருந்தே தீரணும். யாரெல்லாம் அந்த மாதிரி உங்கள் வீட்டில் வந்து நாங்கள் நல்லா வசதியாக இருக்கோம், ஆனால் எங்கள் வீட்டில் வாஸ்து பாதிப்பு இருக்குது, ஆனால் எங்களுக்கு அதனால் ஒன்றும் பாதிப்பு இல்லை, பணம் நல்லா தான் இருக்குன்னா நீங்களே செக் பண்ணி பாருங்கள். நான் சொன்ன ஒரு நபர் நிச்சயமாக உங்கள் வீட்டில் இருப்பாங்க. நற்பவி.
அம்மா, நீங்க சொன்னது வந்து ரொம்பவே உண்மை அம்மா. நான் இப்ப சொன்னவங்களுமே வந்து தெரிஞ்சவங்க தான். அவங்க வீட்டுல வந்து குழந்தைங்க, செல்வம் எல்லாமே நல்லா இருக்கு, குடும்பத்துக்குள்ள எல்லாமே நல்லா இருக்கு. ஆனா அவங்க தங்கச்சி அவங்க வந்து டிவோர்ஸ் ஆகி வீட்டுல வந்து உட்காந்துருக்காங்க. நான் அதை உங்ககிட்ட சொல்லல, பட் நீங்க அதை சொல்றப்ப எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஓ, இப்ப இந்த டிசைன் வந்து ஈஸியா எல்லாருமே உங்களுக்கு தெரியுது அப்படிங்கிறது.
எனக்கு தெரியுதுங்கிறது இந்த வாஸ்து அப்படி தான் கனெக்ட் ஆகுதுங்கம்மா. 100க்கு 100 உண்மை. இது வந்து அதான் நான் சொன்னேனே, ஒரு விஷயம் நமக்கு வந்து ஒருத்தருக்கு பாசிட்டிவாக இருந்ததுக்கு இன்னொருத்தருக்கு நெகட்டிவாக இருக்குன்னா அவங்களுக்கு பொருளோட போயிடுச்சு, பரவாயில்ல, இந்த பணம் இல்லைன்னா இன்னொரு முறை சம்பாதிச்சுக்கலாம். ஆனால் இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வந்து ஒரு பெண் வந்து அந்த மாதிரி வாழ்க்கையை தவறிட்டு வீட்டில் வந்து அவங்க உட்காந்துருக்காங்க, அதனால அவங்களுக்கு ஒரு பணம் வர வைக்கணுங்கிறது இந்த வாஸ்துவோட ரூல். அவங்களுக்கு அப்படி வேலை பார்க்குது. அதனால வந்து இந்த மாதிரி தான் ஒவ்வொரு இடத்துலையும் இந்த வாஸ்து வந்து ஒவ்வொரு விதத்தில் கனெக்ட் ஆகுது ஒவ்வொருத்தர் கூட. இது குறிப்பு நம்ம இருப்பியலை பொறுத்த வரைக்கும் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு 22 டிகிரி ஒரு நபருக்கு குடும்பம், அதாவது ஒரு அப்பாவுக்கா, ஒரு அம்மாவுக்கா, ஒரு குழந்தைங்களுக்கு, ஆண் குழந்தைக்கா, பெண் குழந்தைக்கா, முதலாவது ஆண் வாரிசா, இரண்டாவது ஆண் வாரிசா, முதலாவது பெண் வாரிசா, இரண்டாவது ஆண் வாரிசா, இப்படி கணக்கு எடுத்து துல்லியமாக கணித்து இந்த இடம் பாதிக்கப்பட்டிருக்கு, அதனால இந்த பையன் படிக்காமல் இருக்கான் அப்படிங்கிறத நம்மளால் சொல்ல முடியும். இப்போ ரீசண்டாக நேற்று நான் சென்னையில் ஒரு வீடு பார்த்தேன். ஒரே பையன், ஒரு பொண்ணு, பொண்ணுக்கு மேரேஜ் பண்ணி கொடுத்தாச்சு. இந்த வீடு கட்டுறதுக்கு முன்னாடியே இந்த வீடு தெற்கு பார்த்த வீடு, தெற்கு சரிவான இடம், ப்ளஸ் வந்து அந்த இடத்துல வந்து தென்மேற்கு பாதிக்கப்பட்டிருக்கு, வடமேற்கும் கட்டு. பையன் மனநலத்தில் பாதிக்கப்பட்டிருக்கான், 32 வயசாச்சு. அந்த அம்மா வந்து அப்பா அவர் இந்த வீட்டுக்கு வந்ததுன்னா இந்த சவுத் வெஸ்ட்டு பாதித்ததுனால கிட்னி ஃபெயிலியரில் இறந்துட்டார். அந்த ஒரு பையனை வச்சுக்கிட்டு அந்த பெண்மணியை பார்க்கவே அவ்வளவு பரிதாபமாக இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையெல்லாம் வாழவே கூடாது நமக்கு தோன்ற அளவுக்கு இருந்துச்சு. அங்கே 32 வயசில் ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட பையனை வீட்டில் வச்சுக்கிட்டு அந்த அம்மாவால் ஒன்றுமே பண்ண முடியல. அங்கே வந்து சுட்டி காட்ட தான் முடிஞ்சது. இப்போ ஒரு வாஸ்து கரெக்ஷன் கூட நிறைய இருக்குது, எல்லாமே நோட் பண்ணி கொடுத்தேன். ஆனால் அங்கே நின்று செய்யறதுக்கு அங்கே ஆள் கிடையாது. அப்போ தான் நம்ம டெக்னிக் வேலை பார்க்குது. வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்ட்டு ஒரு ரூமை செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கேன்.
இந்த ரூமில் நீங்களும் தம்பியும் தூங்குறீங்க, உங்களுக்கு இந்த நம்பர்ஸு, இந்த நம்பரை எழுதுங்க தொடர்ந்து, இவனோட மனநலம் சரியாகிறதுக்கு இவனுக்கு இந்த மலர் மருத்துவத்தை கொடுங்க, இவனோட மனநலம் சரியாகட்டும். ப்ளஸ் வந்து இவனுக்கு வந்து இந்த கோவிலுக்கு இவனை அடிக்கடி கூட்டிகிட்டு போங்க. சென்னையில் தான் அந்த கோவில் சொல்லியிருக்கேன், அடிக்கடி கூட்டிகிட்டு போங்க. நிச்சயமாக அவனுக்கு ஒரு மனநலத்தில் மாற்றம் வரும். ஏன்னா இங்கே வடமேற்கு கட்டு அப்படின்னு சொல்லும்போது நான் சொல்லக்கூடிய சென்னையில் ஒரே கோவில் ஆழ்வார்பேட்டை ஆஞ்சநேயர், பேங்க் ஆஞ்சநேயர் தான் சொல்லுவேன். வாய்ப்பு இருக்கும் போதெல்லாம் கூட்டிகிட்டு போங்க. டெய்லி கூட்டிகிட்டு போய் கூட அங்கே 1 hour இருந்துட்டு உட்கார வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா அங்கே நல்ல வைப்ரேஷன் எனர்ஜி வந்து நிச்சயமாக தம்பிக்கு வந்து ஒரு நல்ல சேஞ்சஸை கொடுக்கும். இந்த வடமேற்கு பாதிப்புலேருந்து உங்களுக்கு வெளியில் கொண்டு வரும். ஆனால் தூங்குறது மட்டும் இரவாகட்டும் பகலாகட்டும் இந்த வீட்டுக்குள்ளே வீடுன்னு நான் தேர்ந்தெடுத்து கொடுத்துருக்கக்கூடிய இந்த இடத்துல தான் நீங்கள் தூங்கணும். இந்த இடத்துல தூங்கும்போது இந்த இடத்தோட சர்க்கியூட், இந்த இடத்தோட எனர்ஜி உங்களோட சக்கராசம், பையனோட சக்கராசில் வந்து ஆக்டிவேட் பண்ணி, சக்கராசை வந்து ஆக்டிவேட் பண்ணி நிச்சயமாக உங்களுக்கு ஒரு மாறுதலை உறுதியாக கொடுக்கும், 100% கொடுக்கும். ப்ளஸ் வந்து என்னோட பர்சனல் நம்பர் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இதில் சந்தேகம் மட்டும் இல்லை, இப்போ நான் சொல்லி கொடுத்த வாஸ்துல மட்டும் சந்தேகம்னு இல்லை, உங்களுக்கு எந்த நேரம் 24/7 உங்களுக்கு எந்த நிலையில் என்ன உதவி வேணாலும் நீங்கள் தாராளமாக என்கிட்ட கேட்கலாம். உங்களுக்கு அடுத்த செகண்ட் அதுக்குண்டான ஆயத்தமான வேலைகளை என்னால் செய்து கொடுக்குற அளவுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கான் இறைவன். உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேமா, தாராளமாக நீங்கள் கவலைப்படாதீங்க. அது இல்லாமல் மனநலத்துக்கு ஒரு மருத்துவரையும் சொல்லியிருக்கேன். அந்த குறிப்பிட்ட டாக்டர் வந்து சூப்பராக வந்து பயிற்சி கொடுப்பாரு. அதாவது எப்போவுமே சைக்காட்ரிக் பேஷண்ட்ஸ், மனநலம் பாதித்தவங்களுக்கு மருந்து மாத்திரைகளே கொடுத்துட்டு இருந்தோம்னா அது சரி வராது. அதுக்குண்டான பயிற்சிகளை அவங்கள வெளியில் கொண்டு வர்றதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுவும் சொல்லிட்டு மலர் மருந்து எக்ஸலண்ட்டாக ஹீலிங்கோட மலர் மருந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எல்லா விஷயத்துலையுமே ரெமெடி கிடச்சிரும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லி கொடுத்துருக்கேன். அதனால் கரெக்டாக நம்ம வந்து ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு ஏன் எதற்கு எப்படிங்கிற புரிதலோட வாஸ்து கரெக்ஷனையும் பண்ணணும், மனநலத்தையும் சரி பண்ணிக்கணும், அதற்குண்டான மருத்துவத்தையும் எடுத்துக்கணும். வீட்டுக்குள்ள வீடு கான்செப்டில் தூங்கணும். நம்ம தூங்கக்கூடிய சயன அறை தாயின் கருவறை போல செயல்பட்டு நம்ம வாழ்க்கையில் அடுத்த லெவலுக்கு நிச்சயமாக எல்லாரையுமே கொண்டு போகும். நற்பவி. நன்றி.
அம்மா வந்து ரொம்ப அழகா சொன்னீங்கம்மா. நிறைய விஷயங்கள் அதுக்கான தீர்வு முதற்கொண்டு சொன்னீங்க. அதே மாதிரி நம்மளோட நேயர் ஒருத்தர் வந்து நம்மளோட முகநூல் பக்கத்துல ஒரு கேள்வி வச்சிருக்காரு. அவரோட வீட்டுல வந்துட்டு வாரத்துக்கு ஒரு முறையாச்சு தேளு, பூரான், பாம்பு போன்ற விஷ ஜந்துக்கள் வந்து வந்துட்டே இருக்குன்னு சொல்றாரு. இதுக்கு என்ன காரணமா இருக்கும்? வாஸ்து இதுல பிரச்சனை இருக்கா? இதற்கான இதுல எதுனா வந்து மாத்துனா இது சரியாகுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காருமா.
நிச்சயமாக வாஸ்து நெகட்டிவாக இருக்கும்போது தான் வீட்டோட எனர்ஜி நெகட்டிவாக மாறும். அப்போ வந்து இந்த மாதிரி விஷயங்கள் வர்றது சகஜமாக இருக்கும். அதில் வந்து குறிப்பாக இவங்க வந்து இந்த மாதிரி விஷ ஜந்துக்கள் வருது அப்படின்னா வீட்டில் வந்து தேவையில்லாத பொருட்கள் வந்து பரண் மேலே நிறைய அடைச்சி வச்சுருப்பாங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல லோ ரூஃப் போட்டு வச்சுருப்பாங்க. அதாவது கொஞ்சம் ரூஃபை மேலே தளத்தை வந்து இறக்கி போட்டு அது மேலே பரண் வச்சு நிறைய பொருட்களை அடைச்சி வச்சுருப்பாங்க. அந்த பொருட்களை வந்து எடுக்கவே மாட்டாங்க. அதை அசைக்காமல் நிறைய ரொம்ப நாள் வச்சுருக்கும் போது நெகட்டிவ் எனர்ஜி அந்த இடத்துல வரும்போது இந்த மாதிரி வரும். இதுக்கு வந்து நான் வந்து நம்மளோட கிளைண்ட்டு இப்போ 1 மந்த்துக்கு முன்னாடி நான் பார்த்த ஒரு கிளைண்ட்டுக்கு வந்து வாஸ்து கரெக்ஷன் நிறையவே வந்து சரௌண்டிங் வாஸ்துல அவங்களுக்கு வந்து வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டுக்கே போகலை, சரௌண்டிங் வாஸ்துல நிறைய கரெக்ஷன் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் என்ன வந்துச்சுன்னா, அவங்க வீட்டு கரெக்டாக நார்த் வெஸ்ட்லேயே, நார்த் வெஸ்ட்டு தான் அந்த வீட்டில் பிரச்சனை, நார்த் வெஸ்ட்டை கரெக்ட் பண்ணி சரௌண்டிங்கில் சுற்றுப்புற வாஸ்துலேயே வீட்டுக்கு வெளியிலே கரெக்ஷன் பண்ணி கொடுத்ததுல ஒரு சிட்டுக்குருவி வந்து தேன் சிட்டுன்னு சொல்லுவாங்க, அழகாக குட்டி குட்டியாக இருக்கும். அந்த தேன் சிட்டு வந்து கூடு கட்டி அதில் வந்து முட்டை வச்சிருக்கு. எப்படின்னா இந்த தேன் சிட்டு, இந்த சிட்டுக்குருவிகள்லாம் குருவோட அம்சம். அதெல்லாம் ஒரு பாசிட்டிவிட்டி. ஒரு வீட்டில் வந்து சிட்டுக்குருவி கூடு கட்டுது அப்படின்னா அந்த இடத்துல வந்து நல்ல ஒரு பெரிய அதிர்ஷ்டம், பெரிய லக்கு வரப்போகுதுன்னு அர்த்தம். அந்த இடத்துல ஒரு கல்யாணம் ஆகாத, ரொம்ப நாள் கல்யாணம், நிறைய 35 40லாம் கல்யாணம் ஆகாதவங்களுக்குலாம் கல்யாணம் ஆக போகுதுன்னு அர்த்தம். இல்லை அல்லது ஒரு குழந்தைக்காக ரொம்ப நாள் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னா அங்கே குழந்தை கிடைக்க போகுதுன்னு. மொத்தத்தில் சொல்ல போனால் எல்லா பாசிட்டிவான விஷயங்களும் மிக பிரம்மாண்டமாக, சாதாரணமாக இல்லை, சும்மா ஏனா தானான்லாம் இல்லை. சிட்டுக்குருவிலாம் வந்து கூடு கட்டிடுச்சு அப்படின்னா ஏனா தானான்லாம் அந்த இயற்கை ரிசல்ட் கொடுக்காது. எவ்வளோ நாள் 10 வருஷம் நம்ம பட்ட கவலைக்கு 100 வருஷத்து பலனை நமக்கு கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவிட்டி கொடுத்துருக்கு. இது வாஸ்துல உண்மையாக நேரடியாக நான் பார்த்த ஒரு விஷயம். 3 மாதங்களுக்கு முன்னாடி வாஸ்து கரெக்ஷன், இருப்பியல் கரெக்ஷன் சரௌண்டிங் வாஸ்துல செய்து கொடுக்குறோம். அதே நார்த் வெஸ்ட்டில் வந்து எப்படி ஏன் மற்ற இடத்துல கட்டல இந்த குருவி அப்படிங்கிறது என்னோட கேள்வி. இதில் கரெக்டாக ஒரு என்ஜினியர் மாதிரி அது உள்ளே போகிறதுக்கு ஒரு வழி என்ட்ரன்ஸ் கொடுத்து கரெக்டாக கூடு கட்டி அதுக்குள்ளே போய் முட்டை வச்சு பாதுகாத்துட்டு இருக்கு. அதுக்கு அந்த குருவியோட சைஸ் இவ்வளோதான், அது கூடு கட்டியிருக்கிறது இவ்வளோ பெருசு. ஒவ்வொரு அந்த கூடு கட்டுறதுக்கு கொண்டு வந்த இலை தலைகள்லாம் பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக எப்போ தான் அது தூக்கிட்டு வந்திருக்கும்னு தெரியல, அவ்வளோ மிராக்கலாக இருந்துச்சு. கரெக்டாக அந்த வடமேற்குலேயே கட்டியிருக்கு. அப்போ அந்த வீட்டுக்கு இப்போ வந்து பாசிட்டிவாக எல்லா விஷயங்களும் போயிட்டுருக்கு. ஏன்னா அந்த வடமேற்கு பிரச்சனையினால அவங்க என்னென்ன பாதிப்புகள்ல இருந்தாங்களோ அந்த பாதிப்புகள் ஒன்றொன்னா ஒன்றொன்னா அவங்களுக்கு வந்து அந்த பாதிப்புகள் வந்து ஒவ்வொன்றாக அங்கே வந்து மாறுதலை பாசிட்டிவாக கொண்டு வந்துட்டுருக்கு. அந்த சமயம் பார்த்து இந்த கூடு கட்டினோன்னா அவங்களுக்கு ஒரே பயம் வந்துருச்சு. என்ன இது சிறு குருவியெல்லாம் கூடு கட்டியிருக்கு, குளவி கூடு கட்டுன்னு சொல்கிறாங்க, இப்போ வௌவால் கூடு கட்டுதுன்னு சொல்கிறாங்க, இதெல்லாம் நல்லதா கெட்டதா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி கேட்கும்போது நான் வீடியோ எடுத்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா எனக்கே ஒரு மிராக்கலாக இருந்தது. ஏன்னா அந்த வீட்டோட எனர்ஜி வந்து மாறிடுச்சு, பாசிட்டிவாக மாறிடுச்சு, அங்கே வந்து ஒரு மிராக்கிள் நடக்க போகுதுங்கிறதுக்கு இது வந்து ஆணித்தரமாக என்னால் சொல்ல முடிஞ்சது. அந்த விஷயங்கள் வந்து அந்த பாசிட்டிவிட்டி, அந்த மிராக்கிளை நோக்கி இன்றைக்கி அந்த குடும்பம் வந்து ஒவ்வொன்றா டெய்லி வந்து ஒரு ஒரு விஷயம் பாசிட்டிவாக எனக்கு போட்டுக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த மாதிரி இயற்கைக்கும் இந்த வாஸ்துக்கும் மனிதனுக்கும் நேரடி கனெக்டிவிட்டி இருக்குது. அதில் இந்த மாதிரி வாஸ்து கரெக்ஷன் ஆகும்போது நல்ல விஷயங்கள் நடக்கும். இந்த நெகட்டிவான விஷயம், இந்த தேளு பாம்பு பூரான் வர்றதுக்கும் அந்த வீட்டோட எனர்ஜி நெகட்டிவாக இருக்கிறது தான் காரணம். அந்த நெகட்டிவிட்டியை எந்த திசை கொடுக்குதுங்கிறத நம்ம நேரடியாக போய் கன்ஃபார்மாக அதை சரி பண்ணும்போது இந்த வந்துட்டு இருந்த அத்தனை தேவையில்லாத இந்த விஷயங்களும் வீட்டுக்கு வரவே வராது. இதில் மாப் பண்ணுறதுக்கு வீட்டோட எனர்ஜியை ஃபஸ்ட்டு வாஸ்து சரி பண்ணுறதுக்கு முன்னாடி கரெக்ஷன் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒயிட் செஸ்ட்நட் அப்படின்னு சொல்லி மலர் மருந்து ஏற்கனவே நம்மளோட IBC பக்தியில் சொல்லியிருக்கேன். அந்த மலர் மருந்து அந்த வீட்டில் மாப் பண்ணும்போது ஊற்றி மாப் பண்ணாங்கனாலே அந்த வீடு வாஸ்துப்படி மாறுவதற்குண்டான வாய்ப்பை இயற்கை கொடுத்துரும்.
கமெண்ட் பண்ண நபருக்கு வந்து அம்மா ஒரு விளக்கம் கொடுத்துட்டாங்க, அதுக்கான சொல்யூஷனும் கொடுத்துட்டாங்க. உங்களுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னா ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. அம்மா கிட்ட ஒரு கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க. உங்க வீட்டில் இருக்கிற வாஸ்து அவங்க சரி பண்ணி கொடுப்பாங்க. அதே போல பாம்பு, தேளு இது போன்ற ஜந்துக்கள் வந்துட்டு இருந்த வீட்டில் ஒரு மிராக்கிள் கொடுக்கிற சிட்டுக்குருவியும் கூடு கட்டும் உங்க வீட்லயும் நிறைய நல்லது நடக்கும் கண்டிப்பாகவே. அம்மா ரொம்ப அழகா சொன்னீங்க அம்மா. அடுத்த விஷயம் என்னன்னா, இன்னொரு குடும்பம், இது போலவே இன்னொரு குடும்பம் வந்து ரொம்ப நல்ல குடும்பம், நல்லா ஒபீடியண்டா இருக்கிற ஃபேமிலி. அவங்க பொண்ணுமே சரி நல்லா படிச்சுட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட் போறாங்க. அங்க போனா வந்து எல்லாமே அப்படியே தலைகீழ திரும்பிடுது. அவங்க பொண்ணு வந்து ஒருத்தங்களை காதலிச்சு அவங்க கூட போயிட்டாங்க அப்படிங்கிறப்போ இவங்களுக்கு ரொம்ப பயம் வந்துருச்சு, ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகுறாங்க. நம்ம இருக்கிற இடம் சரியில்லையா, இதுக்குள்ள இங்க வந்து வாஸ்து சரியில்லைங்கிற மாதிரி கன்ஃபியூஸ் ஆகுங்க. ஏன்னா அவங்களுக்கு இன்னொன்னு ஒரு குழந்தையும் இருக்கு, இன்னொன்னு ஒரு பொண்ணும் இருக்கு, அவங்க வாழ்க்கையும் கேள்விக்குறி ஆயிடுமா அப்படிங்கிற ஒரு பயம் அவங்களுக்கு வந்துருச்சு. இதை எப்படி சால்வ் பண்றதுன்னு அவங்களுக்கும் புரியல. இவங்களுக்கு என்னமா சொல்றீங்க?
நிச்சயமாங்கம்மா. எப்பவுமே ஒரு இடத்துல வந்து இந்த உறவுகளுக்குள்ள, குடும்ப உறுப்பினர்களுக்குள்ள இந்த மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் போகுது அப்படின்னா, அது நம்ம பொண்ணாக இருக்கட்டும், பையனாக இருக்கட்டும், இல்லை ஹஸ்பண்டாக இருக்கட்டும், அப்படின்னா யார் மாமனார் மாமியார் யாராக வேணா இருக்கட்டும், இந்த ஒற்றுமை இல்லாமல் நம்மளை விட்டு விலகிறாங்க ஃபஸ்ட்டு அப்படின்னாவே அங்கே வந்து நார்த்து வெஸ்ட்டு பிரச்சனை இருக்கும். இதில் குறிப்பாக இந்த லவ் மேரேஜ் அப்படின்னா ஆணித்தரமாக சொல்கிறேன், அந்த வீட்டில் நார்த்து வெஸ்ட்டு ஏதாவது டிஃபால்ட்டாக பிரச்சனை இருக்கும். அப்போ நார்த் வெஸ்ட் பிரச்சனை இருந்து காதல் திருமணம் பண்ணிக்கிறவங்க எல்லாரும் கெட்டு போயிடுவாங்க அப்படின்லாம் என்னால் சொல்ல முடியாது. அதாவது அது எப்படின்னா, லவ் மேரேஜ் கூட ஒரு அது லவ் ப்ளஸ் அரேஞ்ச் மேரேஜாக அந்த குடும்பமும் மகிழ்ச்சியாக பண்ணி வைக்கிறதுங்கிறது ஒரு விதம். இது குடும்ப வீட்டுக்கு தெரியாத ஓடி போய் அந்த குடும்பத்துக்கு ஒரு அவப்பெயரை ஏற்படுத்துறதுங்கிறது இன்னொரு விதம். இப்போ நீங்கள் சொன்னதை பார்த்தா இந்த மாதிரி ரெண்டாவது கேட்டகரியில தான் அவங்க வராங்க. அப்போ இந்த அவமானம் ஒரு குடும்பத்துக்கு, அது பெண் நம்ம குடும்ப பிள்ளைங்களாலேயோ இல்லை வேற ஏதோ ஒரு விதத்துலையோ நம்ம செய்யாத தவறுக்கு ஒரு அவமானப்படுறோம், ஒரு சொந்த பந்தங்களுக்குள்ள இல்லை நட்புக்குள்ள ஒரு கேவலமான ஒரு சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்படுறோம் அப்படின்னாவே அங்கே கவனிக்கப்பட வேண்டிய இரண்டு பகுதிகள் அப்படின்னா தென்மேற்கு, தென்கிழக்கு. இது வந்து தென்மேற்கு தெருக்கூத்து இருக்கலாம், இன்னும் அல்லது தென்மேற்கு வந்து எக்ஸ்டென்ஷன் இருக்கலாம், அல்லது தென்மேற்குல வந்து ஒரு பள்ளம் இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இதில் அடுக்கிட்டே போகலாம். அதே மாதிரி நார்த் ஈஸ்ட் கட் பண்ணி கார் போர்ட்டிக்கோ போட்டிருப்பாங்க. இந்த தென்கிழக்கு வந்து பள்ளமான ஒரு சூழ்நிலை இருக்கும், அல்லது தென்கிழக்குல வந்து வாழை மரங்கள் இந்த மாதிரிலாம் வெளியில் மரங்கள் இருக்கும், தண்ணி எந்த நேரமும் அங்கே நின்றுக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி ஆயிரம் விஷயங்கள் சொல்ல ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொரு மாதிரி அந்த திசை வந்து பாதிக்கப்பட்டிருக்கும். இதில் வந்து இந்த தென்மேற்கு தென்கிழக்கு பாதிப்பு இருந்தால் இந்த மாதிரி காதல் திருமணத்தை இந்த நார்த் வெஸ்ட் கொடுத்துருச்சு. சரி, அந்த காதல் திருமணத்தால் இந்த குடும்பம் வந்து மகிழ்ச்சியாக இருக்கணுமா அவமானப்படணுமாங்கிறத முடிவு பண்ண வேண்டியது தென்மேற்கு தென்கிழக்கு. நிச்சயமாக அந்த வீட்டில் வந்து வாஸ்து பாதிப்பு இருக்கும், அதை வந்து சரி பண்ணிக்கணும். அது வாடகை வீடாக இருந்தால் கூட வீட்டுக்குள்ள வீடு கான்செப்டில் நம்ம வந்து ஒரு ரூமை செலக்ட் பண்ணி அந்த இடத்துல தூங்கும்போது பயப்படவே தேவையில்லை இந்த இரண்டாவது பெண்ணோட வாழ்க்கையை பற்றி. அந்த அந்த சரியான அந்த ரூமை நம்ம செலக்ட் பண்ணி தூங்கும் பொழுது இந்த இப்போ ஏற்கனவே காதல் திருமணம் பண்ணி போயிட்டாங்களே அந்த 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 பொண்ணு கூட மனம் மாறி மகிழ்ச்சியாக அதாவது பேரண்ட்ஸ் கிட்ட அப்பா அம்மா கிட்ட வந்து ஒரு எக்ஸ்கியூஸ் கேட்டு திரும்பவும் இந்த குடும்பத்தோட இணையிற வாய்ப்பையும் இந்த இயற்கை உறுதியாக கொடுக்கும். எல்லாமே அந்த தாய் தகப்பன் தூங்கக்கூடிய இடம்தான் முடிவு பண்ணுது. ஏன்னா தொப்புள் கொடி உறவான நம்மளோட பிள்ளைங்களோட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுக்கும் பேரண்ட்ஸ் தூங்கக்கூடிய இடமே முடிவு பண்ணுதுங்கிறதான் இருப்பியலோட ஒரு எசன்ஸாக சொல்கிறோம். இதில் வந்து ஒரு குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கு, அவங்க வந்து ஒரு 50 வயதில் இருக்காங்க, அவங்களுக்கு பேரண்ட்ஸ் எங்கேயோ ஒரு கிராமத்தில் இருக்காங்கனாலும் அவங்க குடியிருக்கிற இந்த வீட்டை சரி பண்ணாலும் அவங்க இந்த பேரண்ட்ஸ் எங்கேயோ ஒரு கிராமத்தில் ஒரு குடிசை வீடாக இருந்தால் கூட அந்த வீட்டையும் சரி பண்ணணும். அதை சரி பண்ணுனா இங்கே உள்ள பிரச்சனைகள் இன்னும் சீக்கிரமாக சால்வ் ஆகுங்கிறது நிறைய நான் வந்து ரிசர்ச் பண்ணியிருக்கேன். இதை வந்து நாங்கள் செய்தும் கொடுக்குறோம். இந்த வீட்டை பண்ணி ஓரளவுக்கு அவங்களுக்கு வந்து பாசிட்டிவாக வரும்போது ஒரு முறை அந்த இடத்தையும் பார்த்துடலாம், அதையும் நம்ம வந்து சிம்பிளாக கரெக்ஷன் பண்ணிடலாம். உங்கள் அப்பாவோ இல்லை அப்பா இல்லை அம்மா மட்டும் இருக்காங்க, இல்லை அம்மா இல்லை அப்பா மட்டும் இருக்காங்க, தனியாக தான் இருக்காங்கன்னா அவங்க தூங்குற இடமும் இந்த குடும்பத்துக்கு பாதிக்குது. ஏன்னா யாரும் என்னைக்கோ இறந்து போன நம்ம முன்னோர்களோட சாபம் பித்ரு சாபம்னு நம்ம ஜாதகத்தில் வந்து உட்காரும்போது நம்ம பேரண்ட்ஸு உயிரோடு இருக்கக்கூடியவங்க தூங்கக்கூடிய இடமும் நம்மளை பாதிக்குதுன்னு தான் நிதர்சனமான உண்மை. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கரெக்ட் பண்ண முடியும். அப்போ அந்த விதத்தில் இந்த குடும்பமும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இருப்பியல் இருக்கு, கவலை எதற்கு, அவ்வளோதான்.
அம்மா நீங்க சொன்ன விஷயம் கேட்கிறப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா ஒரு குடும்பத்துல வந்து காதல் அப்படிங்கிறது எல்லா குடும்பங்கள்லயும் சகஜம், அது தவறு இல்லைன்னு சொன்னீங்க. அதே போல வந்து அந்த குழந்தைங்க பெற்றோர் பேச்சு கொஞ்சம் கேட்கணும், அவங்களையும் கொஞ்சம் மதிக்கணும், அந்த விஷயங்கள் சொன்னீங்க. அதுக்கான சொல்யூஷன்ஸும் நிறைய சொன்னீங்க. அதே போல அம்மா எப்படி ஒரு குடும்பத்துக்கு ஒரு சொல்யூஷன் சொன்னீங்களோ அதே மாதிரி நம்மளோட நேயர்கள் பார்க்குற எல்லா நேயர்களுக்கும் வந்து அவங்க வீட்டுலயும் நிறைய மிராக்கிள் நடக்கணும், நல்லா சந்தோஷமா இருக்கணும், பண வரவு நிறைய இருக்கணும்னா என்ன டிப் சொல்லுவீங்க?
நிச்சயமா. அதாவது அந்த குடும்பத்துக்கு சொன்ன நல்ல விஷயங்கள் போலவே நம்மளோட IBC Bakthi குடும்பத்துக்கு ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு டிப்ஸ் இந்த வாரம் கொடுக்க போகிறேன். அதாவது இந்த மாதம் வந்து நம்ம செப்டம்பரில் இருக்கோம். இந்த செப்டம்பர் மாதத்தை எல்லாருமே எப்போவுமே ஒரு மந்த்து பிகினிங்கில் வந்து அந்த ஃபஸ்ட் அன்னைக்கே ஒரு வாழ்த்தி வரவேற்கணும். இருந்தாலும் பரவாயில்ல, என்னைக்கு நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்களோ அன்னைக்கு வந்து இந்த மாதத்தை வந்து மகிழ்ச்சியாக வரவேற்க காத்திருங்கள். ஏன்னா இந்த ஒரு மாதத்தையும் ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு வினாடியும் நம்ம வந்து மகிழ்ச்சியாக எந்த அளவுக்கு பாசிட்டிவாக நினைத்து நம்ம வந்து நன்றி சொல்கிறோமோ அந்த அளவுக்கு அது வந்து நமக்கு பாசிட்டிவாக வேலை பார்க்கும். அந்த விதத்தில் இந்த செப்டம்பர் மாதத்துக்கான ஒரு அழகான கலர் பார்த்திங்கன்னா வயலட்.
இந்த 2025 செப்டம்பர் மாதத்திற்கான கலர் வயலட். இந்த வயலட் கலரை நீங்கள் அதிகப்படியான ஒரு நல்ல விஷயங்களுக்கெல்லாம் இந்த மாதத்தில் போகும்போதெல்லாம் பயன்படுத்தலாம். வாய்ப்பு இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ட்ரெஸ்ஸாக போடுறது ரொம்ப சிறப்பு. ஆண்கள் பெண்கள் எல்லாரும் இப்போ ஜென்ஸுக்கு எல்லா கலர்ஸ்லேயும் வந்திருக்கு. வயலட் ஷர்ட் போட்டுக்கலாம், லைட் வயலட், டார்க் வயலட் உங்களோட சாய்ஸ் தான். பெண்களாக இருந்தாலும் சுடிதார் சாரீஸ் எல்லாம் வயலட்டு, சில்க் சாரீ கூட வாங்கிக்கோங்க, ரொம்ப நல்லது. இந்த மாதத்தை மட்டும் பயன்படுத்தி பாருங்கள். அடுத்த மாதம் நீங்கள் இந்த மந்த் எண்டு எனக்கு நீங்கள் ரிசல்ட் சொல்லுவீங்க. எப்படின்னா சென்ற மாதத்தை விட இந்த மாதம் உங்களோட இன்கம் ஆகட்டும், உங்களோட மகிழ்ச்சி ஆகட்டும் நிச்சயமாக ஒரு படி உயர்ந்திருக்கும். இது கலர் தெரப்பியில் வேர்ல்டு லெவலில் பயன்படுத்தக்கூடிய எங்களை மாதிரி பிராணிக் ஹீலர்ஸுக்கு எங்களோட குருநாதர்கள் சொல்லக்கூடிய விஷயத்த நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அட்லீஸ்ட் டெய்லி இதை பயன்படுத்துறதுக்கு கஷ்டமாக இருந்தது ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கவங்கன்னா உங்களோட நெயில் பாலிஷ் வயலட் கலரில் வச்சுருக்குங்க, நெயில் பாலிஷ் வச்சுக்கோங்க. ஆண்களாக இருந்தீங்க அப்படின்னா, ஆண்கள் பெண்கள் யாராவது ஆஃபீஸ் போகிறவங்களா இருந்தால் நீங்கள் வந்து ஒரு கர்ச்சீஃப் வயலட் கலரில் வச்சுக்கோங்க, எப்பவுமே உங்கள் கூட வச்சுக்கோங்க. வாய்ப்பு இருக்கும் போதெல்லாம் ட்ரெஸ் வேர் பண்ணுங்கள், ரொம்ப சூப்பர் ரிசல்ட் கிடைக்கும். இது ஒரு பாயிண்ட் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இது எல்லா மாதம் எல்லா நாளும் நீங்கள் கேட்கக்கூடிய ஒரு பாடல். இது வந்து ஒரு மெல்லிசை, ரொம்ப வந்து கிளிப்பேச்சை கேட்கவா அப்படிங்கிற இந்த படத்துலேருந்து வந்தது வந்தது நெஞ்சினில் நின்றது யாரடி கிளியே அப்படின்னு சொல்லி இந்த பாடல். இந்த பாடலை வந்து முடிஞ்ச வரைக்கும் காலை மாலை இருவேளையும் சுப்பிரபாதம் மாதிரி கேளுங்க. ஏன்னா அந்த பாடலுக்கு கீழவே நீங்கள் போய் கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, ஒருத்தர் 5 முறை கேட்டிருக்கேன், 10 முறை கேட்டிருக்கேன், ஒரு மாதமாக கேட்குறேன், எனக்கு நல்லது நடந்துச்சுன்னு நிறைய பேர் கமெண்ட் போட்டுட்ருக்காங்க. இதுவும் எனக்கு ஒரு கிளாஸில் வந்து நார்த் இந்தியன் கிட்ட ஒருத்தங்கிட்ட நான் கிளாஸ் படிக்கும்போது அவங்க எனக்கு சொல்லி கொடுத்ததை என்னோடய கிளைண்ட்ஸுக்கு நிறைய பேருக்கு நான் சொல்லி மிராக்கிள்ஸ் நடந்துகிட்டே இருக்குது. அதனால் என்னோட எனர்ஜியோட கனெக்ட் ஆகுறீங்க இந்த சமயத்தில். இப்போ இந்த வீடியோ பார்க்கும் பொழுது அப்போது இந்த பாட்டை கேளுங்க. உங்களுக்கு என்ன விஷயம் சக்ஸஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயம் நடந்த மாதிரி ஒரு இமேஜினேஷனோட கனவு கண்டு காட்சிப்படுத்தி இந்த பாட்டை கேளுங்க. எக்ஸலண்ட் ரிசல்ட்டு 21 டேஸில் உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையோட பாருங்கள். நம்மளோட இந்த வீடியோஸை நம்மளோட IBC Bakthi சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உலகம் முழுக்க மிக பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சியை நோக்கி கொண்டு போகிறதுல நம்மளோட பக்தி சேனல் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எல்லாருக்கும் நல்லது நடக்கட்டும். பாடல் வந்தது வந்தது நெஞ்சினில் நின்றது யாரடி கிளியே கிளிப்பேச்சை கேட்கவா அப்படிங்கிற படத்திலிருந்து கேட்டு பாருங்க. ஜெயிச்சிட்டே இருங்க.
அம்மா, நீங்க ஒரு பாடல் கூட சொன்னீங்க, வந்தது வந்தது நெஞ்சிலே நின்றதுன்னு சொல்லிட்டு. இப்ப நீங்க சொன்ன நிறைய விஷயங்களுமே வந்து எனக்கு என் மனசுலயே நின்றுச்சு. ஒரு கலரா இருக்கட்டும், நீங்க சொன்ன சொல்யூஷன்ஸா இருக்கட்டும், ஒரு குடும்பத்துல நடக்கிற பிரச்சனைகள் அவங்களுக்கு என்ன தீர்வு, ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவங்க அவங்களுக்கு என்ன தீர்வு, அது வந்து சைக்கலாஜிக்கலாவும் சொன்னீங்க, வாஸ்துபடியும் சொன்னீங்க, எல்லா பக்கமும் எப்படி அவங்களுக்கு இருக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள் நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. அதுக்கான எக்ஸாம்பிள்ஸா இருக்கட்டும் அழகா சொன்னீங்க. நாங்க ஒரு விஷயம் கேட்டோம், அதுக்கு நீங்க வந்து எங்களை ஆச்சரியப்படுத்துற மாதிரி நான் இங்க வந்து என்ன நடந்துட்டு இருக்கோ அதை நீங்க அப்படியே ஏதோ பார்த்த மாதிரி அப்படியே சொன்னீங்க. அதுக்கான ஒரு சொல்யூஷனும் சொன்னீங்க. நிறைய விஷயங்கள் அழகா பகிர்ந்துக்கிட்டீங்க.
பாக்குறவங்க எல்லாருக்குமே வந்து இதை பாக்குறப்போ ஓகே, நம்ம வீட்லயும் நீங்க சொன்ன மாதிரி நிறைய மிராக்கிள்ஸ் நடக்கும், நிறைய சந்தோஷங்கள் வரும். இந்த ஒரு மாதம் வந்து நிறைய பேருக்கு சிறப்பாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். அண்ட் நன்றி அம்மா.
மகிழ்ச்சிங்கம்மா. எல்லாருக்கும் நல்லது நடக்கட்டும். ப்ராஸ்பரிட்டி எனர்ஜி நல்லா நிறையட்டும். எல்லாருமே நல்லா நேர்மையாக உண்மையாக ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், நிச்சயமாக நல்லது நடக்கும். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி என்னோட தாரகம் வந்துடும். எல்லாருக்குமே நல்லது நடக்கட்டும். நற்பவி. நன்றி.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
MR Motion Pictures தயாரிப்பில் சாம் இயக்கத்தில் வெளியாகும் யோலோ செப்டம்பர் 12 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.